Sorry ass DJ.
Hi guys, வணக்கம். இப்போ நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னா, எலசு அப்பாயி வந்து நாகம்மா கோயிலுக்கு சாமி கும்பிட கூப்பிட்டாங்க. அங்கே தான் கிளம்பிட்டோம். அதுக்குள்ளாகி நவீனோட அலப்பறையை பாருங்க.
ஹாய் காய்ஸ், நல்லா இருக்கீங்களா? அங்கிட்டு ஒரு டாக்குக்கு டென்ஷன் ஆகுது. இவன் சொல்ற வணக்கத்தை பார்த்து கவ்வ போது வந்து. அப்புறம் இங்க பாருங்க, மேரி அக்கா கோழி வளர்த்துட்டு இருக்கு. அதுக்குள்ள இருக்கா திறந்து விட்டுருச்சா? ஏ, இருக்கு, சேவல் இருக்குடா.
நெக்ஸ்ட் வீடியோல காமிக்கிறாங்க. சரி உடுக்கா வண்டி. அப்ப நான்
ஹாய் காய்ஸ், இங்க பாருங்க காய்ஸ், மணி இருக்கேன்.
உங்க அப்பா வீட்டுக்கா போறீங்க அப்ப?
அப்ப நம்ம கூட தீபாக்காவும் இருக்காங்க.
மணியை காணோம் வீடியோல.
கண்ணா கண்டாரா ஏன்டா நீ?
இதாங்க மணி, சாதாரண மணி இல்லைங்க.
சே, மணி இல்லடா, அவன்
யாருக்கா?
வெள்ளி மணியை கலாய்க்காதடா.
எலசு வீட்டுக்கு வந்தாக்கா வந்து வெள்ளிக்கிட்டே எழுப்பிட்டு இருந்தேன். என்னடா வெளியே எழுப்பிட்டு இருக்கேன்னு கேட்டேன். நாங்கள் நாம கோயிலுக்கு போகிறோம், சேவல் இது பண்ணுறோம், சேவல் வெட்டுறோம் அப்படின்னு சொன்னேன்.
ஐயோ ஆமால போயிருப்பாங்களே.
சேவல் வெட்டுறோம், நாம கோயிலுக்கு போனோம் அப்படின்னு தெரியல எத்தனை மணிக்கு.
எத்தனை மணிக்கு?
7 மணிக்கு போயிருவேன் நான். இங்கே என்னன்னு தெரியல, வீட்டில் தான் இருப்பாங்க.
நாம கோயில் வந்து
காலையிலே குளிச்சுட்டு வந்தேன். எங்கே இறக்கி விட்டுருக்கா? உள்ள தாங்க.
இங்கதான் போறியா?
ஆ
ஹாய் காய்ஸ், இப்போ மணி எங்கே போறான்னா வேலைக்கு போறேன்.
போயிட்டு வந்துக்கா.
கிளம்புடா, காற்று வரட்டும் மணி. காத்தே வரல, கிளம்பு கிளம்பு. ஹாய் காய்ஸ், நான் தீபாக்காவோட ஃப்ரெண்டு போயிட்டு இருக்காங்க பாருங்க.
இப்ப பாருங்க, நவீன் ஃப்ரெண்டு வேற லெவல்ல போயிட்டு இருக்கிறான் ஊர்ல.
இங்க பாருங்க காய்ஸ், குலைக்கிறாங்க காய்ஸ்.
பாருடா,
இதான் காய்ஸ் எங்க வீடு. இதான் பாலந்தோப்புக்குள்ள வண்டி வசா காத்தடிக்குதே. நான் வச்ச மரம் பாய்ஸ்.
அங்க வீட்டுல யாரும் இல்ல பாய்.
வீட்டில் தான் காய்ஸ் இருக்காங்க. இதான் காய்ஸ் எங்க அப்பாயி. பாபியார் போட்டோ எடுத்துக்கோ.
அவ்வளோதான் நினச்சிக்க.
இதான் காய்ஸ் எங்க அப்பாயி, இதான் காய்ஸ் எங்க அம்மா. காய்ஸ் இப்போ கிளி பார்ப்போம் வாங்க.
இருவே.
எங்க வீட்டில் கிளி இருக்கு காய்ஸ்.
ஐயோ,
அடச்சை பாருங்க, பேசும் காய்ஸ்.
இங்க பாருங்க, அம்மா போட்ட கோலம் வேற லெவல்ல இருக்குது.
ஏதோ தெரிஞ்ச அளவுக்கு போட்டுருக்கு.
இப்ப எங்க வந்திருக்கோம் அப்படின்னா, அம்மா சேவலருக்கு வந்திருக்கு, நாகம்மாவுக்கும் நாகராஜாவுக்கும். அம்மா எப்படா
பஞ்சத்தண்ணியை காலுக்கு.
சரி.
இப்போ தலை.
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம், அதெல்லாம் வேண்டாம். வீடு அப்படிலாம் செய்ய வேண்டாம். வீட்டை ஒரு கரையும் போட்டு
இங்க பாருங்க, இங்கிட்டு மிகப்பெரிய ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு.
கரையத்தை போட்டு அவனுக்கு காசை கொடுத்துருவோம். நம்ம இருக்கட்டும், பாப்போம், அப்புறம் பாப்போம்.
ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு இங்கிட்டு.
கொடுத்துருவோம். யாரு சின்னவனு கேக்குறானா?
சிரிக்கலடா, சூப்பரா இருக்கேடா. உனக்கு என்னடா பியூட்டிஃபுல்லா இருக்கேடா.
வெள்ளிங்கிரி எடுங்க, வெள்ளிங்கிரி பாருங்க.
சரி, நீ ஒன்னும் பிரச்சனை இல்லை, நான் பாத்துக்கிறேன்.
என்னடா பயங்கர இருட்டா இருக்கே.
சின்னவங்கிட்டையும் பேசிக்கிறேன். அந்த இதை பண்ணிக்கலாம். அது ஏதோ ஒண்ணு பண்ணிக்கோ, இல்லைன்னா ரெண்டு பேரும்
எப்படி கேஷுவலா நிக்கிறியலாக்கும்? இல்லடா, நான் இங்கிட்டு திரும்பிக்கிறேன்டா.
சிவாஜி கணேசன் சொன்ன மாதிரி எல்லாத்துக்கும் பிரச்சனைனா ஐயரை
இப்படி வைக்காதடா வாயம்னு.
சிரிப்பு வருது, அடக்க முடியலையே.
சரி, அதான் பேஸ் பண்ணி தானே ஆகணும்.
அது எல்லாத்துக்கும் பிரச்சனைனா ஐயரை கூட்டிட்டு வந்து பாருங்க.
முத்தம்மா, என்ன சத்தம் இல்லாம சைலண்ட்ல நிக்கிற? சைலண்ட் மோட்ல வந்துட்டியா?
ஐயரு பையன் ரெண்டு பேரும் தண்ணியை போட்டு ராத்திரி வீட்டுல போய் கதவை உடைச்சு பிரச்சனை பண்ணி வீட்டை விட்டு.
அம்மா கோழிக்கு காலு என்னடா காலை கழுவிட்டு வர சொன்னாங்களா?
நம்ம ஐயரு
வீடியோ எல்லாம் சூப்பரா இருக்குடா. உங்க வீடியோ நான் டெய்லி பார்ப்பேன்.
இந்தா இப்ப லைக் பண்றது இல்லையா? இங்க பாருங்க காய்ஸ், லைக்கே பண்றது இல்லையா? முத்தம்மாவை என்ன பண்ணலாம்? மூக்குல குத்துவோமா? நல்ல சிவப்பு சேலைக்கா முத்தம்மா, சிவப்பு சேலைக்காரி. கோழி ரெடி ஆயிட்டாப்ல. இப்ப நாகம்மாவுக்கு பலியாக போறப்புல. அம்மா பழத்தை வேண்டுதல். இது என்ன கோடு போட்டிருக்கு புருவத்துல? நல்லா தானே இருந்துச்சு. இங்க பாருங்க காய்ஸ், என் தங்கச்சிக்கு கோடு போட்டிருக்கு. ஏன் எலி கடிச்சு பிடிச்சாடா?
கரண்டி விட்டுருச்சு.
3 வருஷமா நானே புடிச்சு வேண்டி சத்தம் போட்டு ராத்திரி போய் பிரச்சனை ரொம்ப போச்சு.
இப்படி வா.
ஞாயிற்றுக்கிழமைக்கு விட்டு போலான்னு முடிவு விட்டாங்களாம்.
உனக்கு தான் இங்க பாருங்க ரெடி ஆயிருச்சு.
கிளம்பி கழுவிட்டீங்களாக்கா?
பேசாம குளிக்க வச்சுட்டு வந்திருக்கலாம்லம்மா. ஓகே சொல்லிருச்சாண்ணா. ஏய் போடு போடு. ஏய் ரெக்க புடி, ரெக்க புடி, ரெக்க புடி, ரெக்க புடி.
செல்ல வச்சுட்டு பிடிங்க.
ஆமாண்டா, என் சிஸ்டருக்கு ரெக்க ஃபுல்லா பிடிச்சுக்கோ.
பக்கம் பொறுத்தர் பிடிக்கணும்.
ஏய் போய் அங்க புடிடா. வீடியோ நடக்க நீ பிடிக்கா கோழிய.
எப்ப நான் பிடிக்கல.
ஏய் வந்து கழுத்து
நீ புடி.
பிடிக்க கூடாது. நீ இவன் என்ன பிடிக்க சொல்லுமா? நவீன பிடிக்க சொல்லுமா?
அந்த பக்கம் பிடிச்சுங்க.
இப்ப பாரு,
நான் பிடிச்சுக்கிறேன்.
இழுத்து பிடிங்க.
இப்படி என்ன நவீன
இழுத்து பிடிங்க.
கழுத்து விடு.
இந்த கருத்தான் முத்துக்கள உள்ள ராஜாணி மட்டும் வந்தேன்.
நீங்க போனப்ப.
ஆமா, இது மோகன் நானும் ராஜாணி அந்த இதுல போனது. நான் இவன் என்ன கொடுக்குறானோ கொடுக்குறான்.
ஏ ரத்தம் தெரிச்சிரும்.
கேமரா தச்சா கவலை.
எலசு என்ன செல்லக்குட்டி பண்ற?
எப்பவும் கணக்கு நாங்க கணக்கு பார்க்குற மாதிரி பார்ப்போம். ஒரு ஃபார்மாலிட்டி.
கைக்குள்ள தண்ணி இல்லையா?
அம்மா போய் கழுவிட்டு வாம்மா. கழுவ கூடாத.
எவ்வளவு செலவு? 55,000.
எதிர்பார்த்த மாதிரி அந்த மாதிரி போட்டோ வந்துச்சியா? இனிமே வந்துச்சு எதிர்பார்த்த மாதிரி வெயில்.
டேய் ஏன் ஃபோன்ல எடுத்துக்கங்கடா. நாகம்மாவா?
சார்ஜானா ஒரு 6-7 ரூபா சேலை
எத்தி போடாத. வாடா இல்லையே, நீ நானும் தான் பிரிக்கிறது.
பெருக்கிறதுனா என்னடா?
ஐயிரு செலவு மட்டும்.
இங்க பாருங்க எத்தனை வேலை இருக்குன்னு சாமிக்கு. இதெல்லாம் என்னதுடா? திருவிழா நடத்துவாங்களா?
கோயிலை சுற்றி இப்படிதான் இருந்துச்சு. இந்த பக்கம் அங்கிட்டு அந்த கோயிலுக்கும் அப்புறம் உள்ள சரௌண்டிங்கும் நல்லா அமைதியா அழகா இருந்தது அந்த ஏரியாவே. பரவாயில்லையா, எலசு அப்பா எங்கேயோ கூட்டி போறாங்க அப்படின்னு நினைச்சேன். நல்லா அழகான ஒரு இடம் பார்த்து அவுட்டர்ல தான் கூட்டி வந்தாங்க. நல்லா இருந்துச்சு அந்த இடமே, அமைதியா நல்லா இருந்தது. பக்கத்துல இருந்த கேணி, இந்த கேணிக்குள்ள எப்படி இருக்குன்னு போய் இப்படி எட்டி பார்த்தா பாருங்க, கோயிலுக்கு இவ்வளோ பக்கமாவே இந்த கிணறு பார்த்தா இங்க பாருங்க, தண்ணி எல்லாம் ஒரே பிளாக்கா இருக்குது. நவீன வாட பார்க்கலாம் பார்க்கலான்னு கூப்பிட்டுட்டு இருந்தேன். ஆனா நவீன் வரமாட்டேன்ட்டான். அப்புறம் நான் மட்டுமே அப்படியே போட்டோ எடுக்க பயந்துக்கிட்டே வீடியோ எடுக்க பயந்துக்கிட்டே கூப்பிட்டுக்கிட்டு இருந்தேன்.
எலசு என்னடா கோழி எப்படி ஆக்கிட்ட? ஆத்தாடி எப்படி இருந்த கோழியா எப்படியா?
அவ்வளோதான்.
ஏ ஆன்ல தான்டா இருக்கு. எப்படி இருந்த கோழியா எப்படி ஆக்கிட்டாங்க?
இந்த மாதிரி நீயும் ஒரு சின்ன கோழி சா கொஞ்சம் கொண்டு வந்து அறுத்து செஞ்சு நம்ம கை கழுவி சோத்து கொடுக்கணும், நல்லபடியாக எடுக்கணும் அப்படின்னு அறுத்து ஒரு அவசியம் பண்ணிட்டு போனேன்னு வச்சுக்க நல்லது. ஆமையா
சொல்லி வச்சு கேட்டீங்க.
ஆமாண்டா, பெரியவங்க சொன்ன கரெக்டா இருக்கும். என்ன பண்ணணும், சின்ன கோழி குஞ்சு எடுத்து
அதுக்கு பொரிச்சு கொஞ்சம் தூக்கிட்டு வந்துடாத.
சின்ன குஞ்சு இல்லை, நம்மளுக்கு தகுந்த ஒரு கிலோ அரை கிலோ ஒரு கிலோ ஒரு சாவு குஞ்சு பிடிச்சிட்டு வந்து தேங்காய் பழம் அவசியம் பண்ணி ஒரு மஞ்சப்பொடி இதெல்லாம் வச்சு அவசியம் பண்ணிட்டு போனோம்னா நம்மளுக்கு ஒரு நல்லது.
சொல்லு.
எங்கே போனாலும் யார் சுற்றி எங்கே வந்தாலும் முன்னாடி நிற்பா.
செஞ்சிருவோம். சாமிக்கு தானே.
சாமிக்கு.
இந்த கறிட்டு ஏன் எரிச்சு நான் பயந்துட்டேன். இங்க பாரு.
போதுவாடா, போதுவா.
போதுவா.
மன்னிச்சுட்டு போய்க்க வேண்டியதான்.
Chicken ready.
Chilli chicken, tandoori chicken.
இந்த வண்டியில வைக்கிற
டேய், சாமிக்கு வைக்கணும்டா கிறுக்கு பேல.
ஐயோ தொட கோழி திங்க மாட்டீல. கோழி தின்னா மொதல் டெட் பாடி போயிடு. மொதல் டெட் பாடி.
இந்த சரி திருப்பி கொடுப்பா நவீனா அண்ணன்கிட்ட.
மனசுக்குள்ள
வீட்டில் போய் சுத்தணும்.
இந்த நவீன் போயிட்டு இருக்கிறாப்புல. நவீனே, நவீன எங்கடா வர்ற? நவீன இங்க வாடா, பயந்துட்டு ஓடாத நவீன்.
வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.
Tata, see you, bye.